Okay, on பண்ணிட்டியா? சொன்னாலே தெரியும். கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாட்டர்டே. சாட்டர்டே வந்து சாட்டர்டே ஆனாலே நான் எங்கே இருப்பேன்னு உங்களுக்கு தெரியும். எங்கள் அம்மா வீட்டில் தான் இருப்பேன். ஏன்னா பாப்பாக்கு தலை குத்தணும்ல, அதனால் இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா வந்து பிரிஞ்சி வெஜ் வெஜிடேபிள் பிரிஞ்சி செய்ய போகிறாங்க. செம்மையாக செய்வாங்க. எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடி
என்ன ஏன்டி பாக்குறீங்க?
உங்கள் ரியாக்ஷன் பார்க்குறேன். ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன், அம்மா சனிக்கிழமை நான் வருவேன்ல, அப்போ வந்து எனக்கு பிரிஞ்சி செஞ்சு கொடுங்க அப்படின்ட்டு. சரி, எங்கள் அம்மா செய்கிறது வந்து நான் வந்து உங்களுக்கும் காமிக்கலான்ட்டு வந்து ஓகே ஒரு வீடியோவாக எடுக்கலாம். இது ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக தான் தோணுச்சு. வீடியோ எடுக்கிறதா ஐடியாவே இல்லை. சரி, திடீர்னு தோணுச்சு அம்மா செய்கிறது காமிக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் உங்களுக்கு வந்து நான் குட்டி குட்டி கிளிப்பாக காமிக்கிறேன் எங்கள் அம்மா செய்கிறது. ஓகே, இந்த வீடியோ வந்து எப்படியோ கொஞ்சம் நேரம் தான் இருக்கும். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ ஷார்ட்ஸ் மாதிரி போட்டு ஃபுல் வீடியோவாக எடுக்க முடியலனாலும் ஷார்ட்ஸ் வந்து போட்டு வரேன். பாப்பாதெல்லாம் கேபிங்க பாரு, கேபிங்க பாரு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, இங்கே பாரு, ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய் ஹாய். ஓகே, இப்போ தொடர்ந்து ஷார்ட்ஸ்லாம் போட்டு வரேன். பாப்பா அது எங்கள் சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, இப்போ சமையல் ஸ்டார்ட் பண்ணலாம். எண்ணெய் ஊற்றணும்.
ம் ம் சோம்பு.
ம் பட்டை, சோம்பு, அப்புறம் என்னென்ன இருக்குது அதில்? இது எல்லாமே சொல்லலாம்.
ஏ சோம்பு, பட்டை, லவங்கம்,
ஆ ஓகே
இலை எல்லாம் இருக்குது அதில்.
கைஸ், எங்கள் அம்மா வந்து எல்லாமே ரெடியாக கட் பண்ணி வச்சிட்டாங்க.
போட்டுட்டு போட்டுட்டு
ம்
வெங்காயம் போடணுமா, பச்சை மிளகா போட்டுக்கணும்.
ம் வெங்காயம், பச்சை மிளகா.
ஆமாம்,
ஓகே.
வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும்.
ம் சீக்கிரமாக வதங்கணும் உப்பு போட்டால்.
ம்
ஓகே.
தக்காளி போட்டுக்கோ.
ம்
இதில் என்னென்ன போட்டுக்கோ?
இப்படிலாம் கேள்வி கேட்க சொல்லல நான்.
ம்
என்னென்ன போட்டுக்கோன்னா எண்ணெய் ஊற்றணும், அப்புறம் அந்த பட்டை லவங்கம் அந்த இதெல்லாம் போட்டு,
ம்
அதுக்கப்புறம் நான் வெங்காயம், பச்சை மிளகா,
ம்
அதுக்கப்புறம் தக்காளி போடுறோம்.
ம்
நெக்ஸ்ட்டு இதா என்னென்ன போட்டிருக்கீங்க இதில்?
உருளைக்கிழங்கு இருக்கா, கேரட் இருக்கா, பீன்ஸ் இருக்கா, பட்டாணி.
ம் பீன்ஸ் இருக்குது, பச்சை பட்டாணி. ஓகே, என்னது?
நான் மொத்தமாக போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும்.
ம்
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 மொத்தமாக அப்படியே போட்டு கலரிடுவேன் நான்.
ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்க.
ஆமாம்.
ம்
புதினா, அடுத்தது மீன்
ம்
எல்லாம் ரெடி பண்ணி வச்சா ஈஸியாக செஞ்சிடலாம்.
ம் கேபி என்ன பண்ணுறான்னு காமிக்கிறேன். அவங்க சித்தி தூங்க வச்சிட்ருக்காங்க கேபியை. ஓகே,
ரசா பாக்கெட் இருக்குன்னா போடு.
பிரியாணி மசாலா. ஓகே.
கரம் மசாலா
ம் இது வந்து கரம் மசாலா. நெக்ஸ்ட்டு.
கொஞ்சம்
ம்
சும்மா கொஞ்சோண்டு காரத்துக்கு.
ம் ஓகே. ரெண்டு க ரெண்டு கிளாஸ் அரிசி.
ஆமாம், அது வந்து நாலு டம்ளர் தண்ணி ஊற்றணும்.
ம் ஓகே, கொஞ்சோட அரிசி எடுத்துக்கலாம்.
ம்
நாலு டம்ளர் தண்ணி ஊற்றுறோம். ஏன்னா டூ கிளாஸ் அரிசினால ஃபோர் கிளாஸ் வாட்டர்.
ம் காரம் பாரு, உப்பு போடு.
உப்பு போட்டிங்களா?
போட்டேனே
எப்போ போட்டீங்க?
வதக்கும் போது போடலாம்.
ஆமாம், அதுக்கு போது தான் போட்டீங்க. சீக்கிரமாக வதங்குறதுக்கு தானே போட்டீங்க. எனக்கு தெரியல, நீங்கள் ஒரு வாட்டி பாருங்கள் எதுக்கோ.
அவ்வளோதான் பிரியாணி. உப்பு இப்போ என்ன போட்டுக்கணும்
எனக்கு உப்பு கம்மியாக இருக்க மாதிரி தான் இருக்குது.
போதும்.
ம் போதும் போதும். தயிர் பச்சடி செய்வீங்களாம்மா?
ம்
தயிர் பச்சடி செய்ய மாட்டீங்களா?
செய்வேன்.
ஓகே.
தயிர் பச்சடி இல்லாத எப்படி சாப்பிடுவாங்க பிரிஞ்சி?
ஆ, அதுதான் கேட்டேன். தயிர் ரெண்டு ஸ்பூனா? தயிர் எதுக்கு போடுறாங்க?
அரிசி போட்டுக்கணும்.
ம் சடனாக இப்போ எனக்கு ஒன்று சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் சொல்கிறேன். நம்ம வந்து ஸ்கூல் படிக்கும் போது அம்மா சாப்பாடெல்லாம் வந்து அவ்வளோவா நம்மளுக்கு பிடிக்காது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துகிட்டு வர சாப்பாடு அவங்க அம்மா செய்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நம்ம எப்போ கல்யாணம் பண்ணிட்டு போகிறோமோ அப்போ வந்து அம்மா சாப்பாடை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவோம். அப்போ தான் நம்மளுக்கு தெரியும் அம்மாவோட அருமை, அம்மாவோட பாசம்லாம் ரொம்ப அதிகமாகிடும். ஸோ வந்து நான் எப்போ எங்கள் அம்மா சாப்பாடு சாப்பிடுவேன் அப்படின்ட்டு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு எப்படா சனிக்கிழமை வரும் அப்படின்ட்டு நினச்சிட்ருப்பேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து பிரிஞ்சி வந்து அம்மாவை நான் ரெண்டு மூணு நாள் முன்னாடியே செ செய்ய சொல்லிட்டேன். நான் வரேன்னு தெரிஞ்சாலே அம்மா எதனா ஒன்று சிக்கன் வாங்கிடுவாங்க, நான்வெஜ் எதனா வாங்கி செஞ்சுருவாங்க. பார்த்தீங்கன்னா இதுதான் சொல்லணும்னு நினச்சேன். அம்மாவோட அருமை வந்து நம்மளுக்கு கூட இருக்கும்போது தெரியாது. நம்ம எப்போ அதை இப்போது நார்மலாகவே நம்ம யாருனா கூட இருந்தால் அவங்களோட அருமை நம்மளுக்கு தெரியாது. அது பிரிஞ்சு போனால் தான், ஐ மீன் கொஞ்சம் தூரமாக இருக்கும் போது அந்த மாதிரி டைமில் தான் நம்மளுக்கு தெரியும் அவங்களோட அருமை.
ஓகே.
அதே மாதிரி தான் இந்த இந்தோட ஃபீலிங்ஸும். பார்த்திங்கன்னா அம்மா வந்து செஞ்சு முடிச்சிட்டாங்க, சூப்பராக இருந்தது. கூடவே வந்து எனக்கு ஆம்லெட்டு, அதுக்கப்புறம் ஆம்லெட்டில் வந்து நான் ஆனியன் போட்டால் தான் சாப்பிடுவேன், இல்லைனா சாப்பிட மாட்டேன்.
எங்க?
அதுவும் போட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தயிர் பச்சடி வச்சு கொடுத்தாங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. ஓகே காய்ஸ், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ண நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பாய்.